டை ஆத்தா ஆத்தா வீரர்களே எச்சரிக்கை, ஓசியிலே ஓட்ட. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா நொறுக்குதா. Super super super. அஞ்ச போற கொக்கா நொறுக்கி விட்டு போயிடுச்சு. மாடு வெட்டி விட்டுறது. வெளியே வந்த பின்னால கட்டு. ஏய் மாடு அவுக்கலடா, டேய் மாடு அவுக்கலடா, ஏ மாடு அவுக்கல. அண்ணே அப்படியே விடுங்க. சரி மாடு வெட்டி, சரி என்ன சொல்ற, மாடு அவுக்கல பிடிக்காதுன்னு சொல்லியாச்சு. அண்ணே கொஞ்சம் நான் ஃப்ரீயா நிக்கணும்னே, நான் பயந்து பயந்து நிக்கிறேன். விட்டுறாத விட்டுறாத. Super super. மாடு வெட்டி விட்டுறது. செந்தில் பாலாஜி அண்ணன் வழங்கும் நான்கு பரிசுகள். டை மாட்டுக்காரருக்க ஓட்டையா களத்துல அண்ணனாவும் தம்பியாவும் மாடு வெட்டி விட்டுறது. ஒரு சேரு ஒரு காட் பாக்ஸ் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் மாடு. மணி செவல புல்லட்டு ஒரு ஆள் தான் பிடிக்கணும். அழகுடா டேய் குடுமி தம்பி, டேய் வேற ஆள் தொடாத, டேய் வேற ஆள் தூக்கிட்டாத. அழகுடா டேய் விட்டு விலை விலை கட்டினா செல்லாது. அருமை ஒரு ஆள் பிடி. டேய் ஒரு ஆள்டா அவங்க வெளியே தீரு சார். அழகுடா தம்பி விலை விலை கட்டுறா தம்பி விலை. ஆ சூப்பர் சூப்பர். அழகுடா மாடு வெட்டி விட்டுறதுப்பா, மாடு வெட்டி விட்டுறது, மாடு வெட்டி விட்டுறது. தம்பி குடும்ப தம்பி விட்டுருங்க தம்பி, மாடு வெற்றி பெற்றது. மூணு பேர்த்த கரெக்ட். விட்றா டேய் ஒரு ஆள் பிடிக்கணும் விட்றா விட்றா தம்பி, ஓசியிலே ஓட்டையா விட்டுறாத தம்பி, விட்டுறாத தம்பி, விட்டுறாத. மாடு பிடி மாடு வாடா, அந்த சிங்கத்தை வர சொல்ற. இல்லாம கொடுங்கப்பா. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம்பட்டி வி எம் மாடியா ஒரு தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அண்ணன் வழங்கும் ஒரு தங்க காசு. ஆறுமடா ஆறுமடா. Super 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 super. அருமை அருமை. விட்டுறாய் தம்பி, அருமை. மாடு பிடி மாடு அங்க பாரு, எல்லாம் கொடுக்க அங்கிட்டு அதை பாரு. முத மாடு தூக்கி போட்டது மட்டும்தான். கோயம்புத்தூர் சண்முகம் பைனான்ஸ் சண்டியர் மலை வருதியா, சண்டியர் மலை. ஒரு அண்டா, ஒரு காட் பாக்ஸ், ஒரு வேட்டி சேலை. மாடு வெட்டி விட்டுறது. தம்பி டோக்கனு எனக்கு லேட்லாம் வரணும். அருமை. ஒரு சுத்து சுத்திட்டீங்க, விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க தம்பி. ரெண்டு. அருமை அருமை. மாடு வெட்டி விட்டுறது. தமிழ்நாடு சல்லி கோயம்புத்தூர் செவல தம்பி ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ரெண்டு பேர் பிடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள். சுத்துனா மூணு, ஆனா சுத்துனா மூணு சுத்து. டை சூப்பர்யா சூப்பர். செவல புல்லட் மாடு வெட்டி விட்டுறது தம்பி. சுத்துனா மூணு சுத்து, ஓடுச்சுன்னா எல்லை கூட்டு வரைக்கும் போகணும், தொட்டுக்கிட்டு போனா செல்லாது. Tamilnadu Jallikattu போற கோயம்புத்தூர் ஆறு ராஜமணியா. Tie tie tie. Super super super. ஏன் ஆத்தாரத்தான் மாடு வெட்டி விடுது சார். பிடி ஆறு மடா ஆறு மடா. ஒரு அண்டா மாண்புமிகு அமைச்சர் தம்பி ஒரு சுத்தி சுத்தியாச்சு. காலை கிட்டி ஓட்டுறா தம்பி. ஏய் நீங்க பேசாம அமைச்சர் சார்பாக ஒரு தங்க காசுப்பா. மாண்புமிகு டேய் மாடு வெட்டி விடுறது தம்பி. அவன் எங்க இறங்குனா பாத்தீங்களா? எங்க இறங்குனா பாத்தீங்களா? மாடு வெட்டி விட கொடுத்து தம்பி, நீங்க பண்ற தப்புக்கு நான் ஆள் கிடையாது. தப்பு நீங்க தான் பண்றீங்க. மதுரை மாவட்டம் அஞ்சப்பர் ஹோட்டல் எஸ் சேராமணி கலையா. மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. அழகுடா, மாடு வெட்டி விடுறது. ரோசாப்பு குலுக்குது, மாடு வெட்டி விடுறது. மாண்புமிகு அமைச்சர்கள்ட்ட போய் வாங்கிக்கங்க. என் எச்சரிக்கை, அங்கிருந்து மாடு வந்துருக்கு. அழகுடா, அருமை அருமை அருமை. விட்டுறாத தம்பி, விட்டுறாத. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
ம் கழட்டி விடு.
அப்புறம் ஓசியில ஓட்டிய போட்டு போயிரு. மாடு வெட்டி விட்டுறது. மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அண்ணன் வழங்கும் ஒரு சேலை, வேஷ்டி, அண்டா, ஒரு காட் பாக்ஸ். மாடு வெட்டி விட்டுறது.
தெரியவே மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு இதான் தெரியுது, எனக்கு தெரிய மாட்டேதே உனக்கு.
அந்த பேர் பேரை கேட்டுக்க தம்பி. பேரிக்காட்டில் அடிபட்டோ மாடு வந்தாலோ கீழே விட்டீங்கன்னா மா மாடு வெட்டி விட்டுறதுன்னு அறிவிச்சிருவேன். மாட்டை விடக்கூடாது. டோக்கன் கொடுங்க. ஐயே நீங்க வாங்கி வாசிக்காதீங்கண்ணா. மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி எஸ் என் ராஜ் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் என் ராஜுமணியா. தொட்டுப்பார் தொட்டுப்பார். அட்டா ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அண்ணன் வழங்கும் ஆச்சா. Super super super. அடுத்த வருஷம் அந்த மாடு ஒலிம்பிக்ல சேர போகுதுப்பா. கை ஜம்புக்கு மாடு வெட்டி விட்டுறது. அமைச்சர் we Senthil Senthil Balaji அண்ணன் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு காட் பாக்ஸ், ஒரு சேலை, வேஷ்டி. ஒரு ஆளு ஒரு ஆளு மாடு வெட்டி விட்டுறது. பரிசு மழை கொட்டுது கோயம்புத்தூர் மாவட்டத்தில். அள்ளிட்டு போ தம்பி. ஒரு ஆள் பிடி, பிடிச்சுக்கா. தொட்டப்பா தொட்டப்பா. ஆறுமை. ஏய் ரெண்டு பேரும் கொடுத்தா பொங்கல் வாழ்த்து. யாருக்கும் பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள். அப்படியே போய் டீ சாப்பிட்டு விட போற. புதிய ஒரு ஆள் ஒரு ஆள். ஆறுமடா ஆறுமை. விட்றா தம்பி. ஆறுமை அருமை அருமை. விட்டுறாத. ஆ மாடு பிடி மாடு. டேய் அங்கன போய் ஏன்டா ஒரு அரை பன்வாரொட்டி மெக்கானிக் அழகுடா. Super super super. மாடு வெட்டி விடு. அங்க அமைச்சர் வாங்கிக்க. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் தங்க காசு. பரிசு மழை கொட்டுது. Super super super. அருமை அருமை. மாடு தம்பி அங்க போய் பிடிக்காங்க தம்பி. முக்காவாசி.